நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் ராசாம்பாளையம் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு மாபெரும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். மேலும் சுங்கச்சாவடியிலிருந்து இருபது கிலோமீட்டருக்குள் வசிக்கின்ற எந்த நபருடைய வாகனங்களும் கட்டணம் இல்லாமல் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று மத்திய தரவழி போக்குவரத்துறை அமைச்சர் அறிவித்தும் அதை பின்பற்றாமல் அனைத்து வாகனங்களுக்கும் கட்டணம் வசூல் செய்கிறார்கள். காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்றப்படவில்லை. தற்சமயம் வருகின்ற செப்டம்பர் ஒன்னாம் தேதி முதல் அனைத்து ஏறத்தாழ இருபத்தி ஏழு சுங்கச்சாவடிகள் தமிழகத்தில் கட்டண உயர்வை அமலுக்கு வருவது என்று அறிவித்துள்ளார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை திரும்ப பெற வேண்டும். இந்த கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி தான் இந்த மாபெரும் டோல்கேட் முற்றுகை போராட்டம், சாலை மறியல் போராட்டம்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.